கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு காயத்தின் மூலியமாகவும் அவர் சிந்தின அந்த இரத்தத்தின் மூலியமாக விசேஷமான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். மார்க் நற்செய்தி புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்கள். சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள் முடியை பின்னி அவருக்கு சூட்டினார்கள். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் எனக்கு கிறிஸ்துவின் சிந்தையை உண்டாக்கி இருக்கிறது. என்னுடைய சாப சிந்தனைகளை எல்லாம் மாற்றிவிட்டு கிறிஸ்துவின் சிந்தையை எனக்குள்ளாக உண்டாக்கி இருக்கிறது. கல்வாரி சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாபத்தை ரெண்டு விதத்துல சுமந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒன்று, சிலுவை மரத்துல அவர் தொங்கினார். அந்த சிலுவை மரமே சபிக்கப்பட்டது. உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்திலிருந்து நம்ம வாசித்து பார்க்கும் பொழுதும் தேவனுடைய நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியாமல் போகக்கூடிய சாபங்கள் அங்கே பட்டியலிடப்பட்டிருக்கிறது. நூற்றி பதினான்கு சாபங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலிருந்தெல்லாம் நம்மை விடுதலை ஆக்குவதற்காகத்தான் சிலுவை மரத்துல அவர் தூக்கப்பட்டார். எனக்கு மரத்தில் தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று சொல்லி கலாத்தியர் மூன்று பதிமூன்றுல நம்ம வாசிக்கிறோம். ரெண்டாவது, அந்த சிலுவை மரணத்துல அவருடைய தலையின் மேல முள்முடி சூட்டப்பட்டது என்கிறதை நம்ம வாசிக்கிறோம். முதல் பெற்றோர்களாகிய ஆதாம் ஏவாள் மூலியமாக இந்த பூமியில வந்த சாபத்திற்கு அடையாளமாக அந்த முள்முடியை இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்தார். ஆதியாகமம் மூன்று பதினேழுலிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது, சாபத்தின் விளைவாக பூமி உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும்னு சொல்லி சொல்லும் பொழுது, ஏதோ முன்னாடிலாம் ரொம்ப நல்ல நல்ல செடி இருந்தது, இப்போ முள்ளுகள் முளைக்கும் அப்படிங்கிறது மாத்திரமல்ல, மாறாக அவனுடைய உலக வாழ்க்கையே முள்ளினால் குத்தப்படுகிற ஒரு வாழ்க்கையை போல வேதனை நிறைந்ததாக அவனுக்கு ஆகிவிடும் என்பதாக. உலக உறவுகள், குடும்ப வாழ்க்கை அவனுக்கு முல்லை போல இருந்து அவனை குத்தி கொண்டிருக்கும். உலக போராட்டங்கள், உலக தேவைகளை சந்திக்க வேண்டும். அவனுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுவிடும், அவனுடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட்டுவிடும், அவனுடைய உழைப்பின் பலன் அது வந்து பாதிக்கப்பட்டுவிடும். அப்போ இந்த விதமாக எல்லா விதத்திலையும் அவன் உபத்திரவங்களை அவன் சந்திக்கிறவனாக ஆகிவிடுகிறான் அந்த சாபத்தின் மூலியமாக. அதனால அவனுடைய சிந்திக்கிற விதமே பாதிக்கப்பட்டு விடுகிறது. முன்னாடி அவனை ராஜாவாக வைத்திருந்தார். அவன்தான் இந்த உலகத்தின் தேவனானவன். அப்போ அவனுடைய சிந்தனை எல்லாமே அப்படி ஒரு ராஜரீகமான ஒரு சிந்தனையாக, ஒரு கம்பீரமான ஒரு சிந்தனையாக, வெற்றி வாகை சூடுகிறவனாக, கட்டளைகளை பிறப்பித்து காரியங்களை நடப்பிக்கிறவனாக, சகலத்தையும் ஆளுகை செய்கிற ஒரு சிந்தனையாக, எனக்கு எல்லாமே ஆகும், முடியும் அப்படிங்கிற ஒரு வெற்றியான சிந்தனையோடு அவன் இருந்தான். ஆனால் எப்போ இந்த பாவத்தில் விழுந்து அவன் மேலே சாபம் சொல்லப்பட்ட பொழுது இப்படிப்பட்ட உபத்திரவங்கள், தோல்விகள், போராட்டங்கள், நெருக்கடிகள், முள்ளுகளினால் குத்துகிற அந்த மாதிரியான ஒரு வேதனைக்குள்ளாக அவன் கடந்து செல்லும் பொழுது அவனுடைய சிந்திக்கிற அந்த மனநிலைமையே அவனுக்கு மாறிவிட்டது. தோல்வி, இழப்பு, ஆகாது, முடியாது, நான் கை வைத்தா வாய்க்காது, இது பலிக்காது, இது எங்களுக்கு கிடைக்காது, இப்படிப்பட்ட இந்த தோல்வியின் எண்ணங்கள், சாப சிந்தனைகளுக்குள்ளாக மனுஷன் வந்துவிட்டான். இன்றைக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்ம ரட்சிக்கப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தில் இருக்கிற வல்லமை சாத்தான் மேலே நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறது. உலகத்தின் உபத்திரவங்கள், உலகத்தின் போராட்டங்கள் மேலே ஜெயத்தை கொடுக்கிறது. என்னுடைய ஜென்ம சுபாவங்களின் மேலே, மாம்ச கிரியைகள் மேலே எனக்கு அதிகாரத்தையும் ஜெயத்தையும் எனக்கு கொடுத்து விடுகிறது. ஆகையினால ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினாறை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்ன செய்திருக்கிறதுன்னு சொன்னால், ஆதாமின் மூலியமாக வந்த அந்த சாபம் மாத்திரமல்ல, அந்த சாப சிந்தனைகளை அவர்களை விட்டு நீக்கி இப்போ கிறிஸ்து இயேசுவின் சிந்தையை நமக்குள்ளாக கொடுத்து விடுகிறது. அதாவது ஒரு மனுஷன் எப்படி அவன் சிந்திக்கிறானோ அப்படிதான் அவனுடைய வாழ்க்கையும் இருக்கும் என்பதாக. பாவத்தில் மனுஷன் விழுந்து விட்டபடியினால அவனுடைய சிந்தனை, அவனுடைய யோசிக்கிற விதங்கள், அது எல்லாமே பூமிக்குரியதாக, சபிக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்போ சாத்தானும் மனுஷனுடைய வாழ்க்கையில எப்படி தீமைகளை கொண்டு வருகிறான்னாக்கா, அவனுடைய சிந்தையை ஜனங்களுடைய இருதயத்தில் விதைத்து அதையே யோசித்து கொண்டிருக்க, அதை குறித்தே பயந்து கொண்டிருக்க, அதை குறித்தே கவலைப்பட்டு கொண்டிருக்க இருக்க செய்து அப்படியாக அது அந்த வாழ்க்கையில உருவாக்கும்படிக்காக அவன் செய்து விடுகிறான். நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம், அல்லது குடும்பத்தில் ஒரு போராட்டத்தை நம்ம சந்திக்கிறோம். அதுல நம்முடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எப்படிப்பட்ட எண்ணங்களோடு அந்த பிரச்சனைகளை, போராட்டங்களை, தேவைகளை நாம் எதிர்நோக்குகிறோம் அப்படிங்கிறத நம்மை நாமே கவனிக்க வேண்டும். பாருங்க, அது வந்து ஒரு நெகட்டிவாகவே பேசுவாங்க, நெகட்டிவாகவே சிந்திப்பாங்க. இது வந்து ஆகாது, இது வந்து முடியாது, இந்த பிரச்சனைகளால் நாங்கள் வந்து பிரிஞ்சு தான் போயிடுவோம் போல், இந்த பிரச்சனையில் எங்களுடைய குடும்பம் மூழ்கி தான் போய்விடும் போல், ரட்சிப்பிலிருந்து நாங்கள் வந்து வழுவி போய்விடுவோம் போல், இந்த நல்ல காரியம் வந்து நிறைவேறாது, இந்த காரியம் வந்து நிலைத்திருக்காது இப்படின்னு சொல்லி அந்த ஒரு எதிர்மறையான ஒரு சிந்தனையிலேயே நெகட்டிவாகவே சிந்தித்து நெகட்டிவாகவே பேசி கொண்டிருப்பார்கள். அவருடைய வாழ்க்கையும் அப்படியாகவே அமைந்து விடுகிறதாக இருக்கிறது. எண்ணாகமம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்தரத்தில் வந்தபொழுது மோசே பன்னிரண்டு பேரை கானான் தேசத்தில் வேவு பார்க்கும்படிக்காக அனுப்புகிறார். அதில் திரும்பி வந்த பத்து பேர் மோசேவிடத்திலும் ஜனங்களிடத்திலும் சொல்லும் பொழுது, நாங்கள் போயிட்டு வந்த தேசமெல்லாம் நல்ல தேசம்தான், பெரிய வான அளவுக்கு உயர மதில்கள்லாம் இருக்கிறது, அங்கே நல்ல கனிகள் நல்ல வயல்கள் அதெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, ஆனால் நம்மால் அந்த தேசத்தை பிடிக்க முடியாது, அந்த இங்கே ராட்சதர்கள் இருக்கிறாங்க, எங்கள் கண்ணுக்கு நாங்கள் அவங்களுக்கு முன்பாக வெட்டுக்கிளிகளைப் போல நாங்கள் இருந்தோம், அவர்கள் கண்ணுங்களுக்கும் நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல நாங்கள் இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஜனங்களுடைய இருதயத்தை கரைந்து போக பண்ணினார்கள் என்று சொல்லி அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். இதுதான் அந்த ஒரு சாப சிந்தனை, ஒரு தாழ்வு மனப்பான்மையின் எண்ணங்கள், எங்களால் முடியாது ஆகாது என்று சொல்லி. உண்மையாகவே அன்றைய நாளில் அவர்களால் முடியாது ஆகாது தான். ஆனால் அன்றைக்கு போயிட்டு வந்திருந்த ரெண்டு பேர் யோசுவாவும் காலேபும் தேவன் மேல் இருக்கிற விசுவாசத்தினால, தேவன் எங்கள் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பின் நிமித்தம் அதை எங்களுக்கு அவர் கொடுப்பார், நாம் அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியான சிந்தையை அவர்கள் அன்றைக்கு வெளிப்படுத்தினார்கள். விசுவாசத்தை பேசினார்கள். தேவனுடைய அன்பை முன்வைத்து அவர்கள் அறிக்கை செய்தார்கள். கிறிஸ்துவின் சிந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது தேவனுடைய நோக்கம் என்ன, தேவனுடைய எண்ணங்கள் என்ன, தேவனுடைய விருப்பங்கள் என்ன அப்படிங்கிறத வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொண்டு அதை குறித்து சிந்திக்கிற சிந்தை தான் கிறிஸ்து இயேசுடைய சிந்தை. அவர் எனக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பின் நிமித்தம், அவர் எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிற அன்பு, அவர் எனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், அவருடைய பார்வையில் நான் யாராக இருக்கிறேன், எப்படிப்பட்ட ஸ்தானத்தில் என்னை வைத்திருக்கிறார், இதையெல்லாம் குறித்து சிந்தித்து அதன்படி வாழ்க்கையை நடத்துகிறது தான் அந்த கிறிஸ்துவின் சிந்தை. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினால உண்டான ஆசீர்வாதங்களை தியானித்து தேவனாலே கூடும், தேவனாலே முடியும், தேவனுடைய வல்லமையை முன்னிட்டு, அவருடைய நீதியை முன்னிட்டு, அவர் எங்கள் மீது பாராட்டுகிற அன்பை முன்னிட்டு நாங்கள் முற்றிலுமாக ஜெயம் கொள்ளுவோம், இந்த காரியத்தை மேற்கொள்ளுவோம், கர்த்தர் எங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார், எங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நன்மையாக இருக்கிறது, எல்லாம் சுகமாக இருக்கிறது, சகலவற்றையும் தேவன் எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக திருப்புவார் அப்படி என்கிற அந்த வெற்றியான சிந்தை தான் கிறிஸ்து இயேசுடைய சிந்தை. அப்போ கிறிஸ்து இயேசுடைய சிந்தை வெற்றியான சிந்தை, ஆசீர்வாதமான சிந்தை, நம்பிக்கை விசுவாசம் உண்டாக்கக்கூடிய சிந்தை, பரிசுத்த எண்ணங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய சிந்தை அந்த கிறிஸ்துவின் சிந்தை. அதைத்தான் தேவன் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால உங்களுக்கும் நமக்கும் அவர் தருகிறார். அவர் முள் முடியை ஏற்றுக்கொண்டபடினால இன்றைக்கு என்னை கிருபை இரக்கம் என்கிற கிரீடத்தினால என்னை முடிச்சூட்டுகிறார். அவர் முள் முடியை சுமந்தபடினால கனம் மகிமை என்கிற கிரீடத்தை அவர் எனக்கு சூட்டுகிறார். நம்ம அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட முள்முடி காயத்தினால் சிந்தின வெளியேறப்பட்ட இரத்தத்தினால ஆதாமின் கீழ்ப்படியாமையின் மூலியமாக வந்த அந்த சாபம் சாப சிந்தனைகளிலிருந்து நீர் எங்களை விடுதலை ஆக்கி கிறிஸ்து இயேசுவின் சிந்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
வெற்றியான ஜெயமான சிந்தையை நீர் எங்களுக்கு கொடுக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவனுடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாங்கள் முடிச்சூட்டப்பட்டிருக்கிறோம் என்ற சிந்தையை கொடுக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை கனத்தினாலும் மகிமையினாலும் முடிச்சூட்டியிருக்கிறார் என்கிற அந்த சிந்தையை கொடுக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவன் எங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வார். அவரை நாங்கள் நம்பி இருக்கிறோம். அவர் எங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அவர் எங்கள் மேலே பிரியமாய் இருக்கிறார் என்கிற அந்த சிந்தையை நீர் எங்களுக்கு கொடுக்கிறதற்காக நன்றி. பரிசுத்தமான சிந்தனைகளை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.